அன்புள்ள Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம்.
Sri Janani Jothidam YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்முடைய ஜனனி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய நிர்வாக இயக்குனர் திருவாளர் அஸ்ட்ரோ வெள்ளையன் ஐயா அவர்கள் இப்போ உங்களுக்கு என்ன தெரிவிக்க போறார் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி குரோதி வருட ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மே 1/5/2024 அன்று நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கடகராசி நேயர்களான உங்களுக்கு எது போன்ற பலனை கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்முடைய அஸ்ட்ரோ வெள்ளையன் ஐயா அவர்கள் இப்போ உங்களுக்காக குரு பெயர்ச்சி பலன்களை கொடுக்க வந்திருக்கிறார். ஐயா வணக்கம், வாங்க.
ஐயா வணக்கம்.
இப்போ நம்ம கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றத சொல்லுங்க.
வணக்கம். கடகராசி அன்பர்கள் எதிலையும் சுறுசுறுப்புடனும் நெளிவு சொலிவுகளை கண்டுபிடிப்பதில் வல்லமை பொருந்தியவர்கள். இவர்களுக்கு இந்த ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த ஓராண்டு காலம் 10ஆம் இடத்திலிருந்து பலன் கொடுத்து கொண்டு இருந்த குரு பகவான் இப்போ லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. கடகராசியை பொறுத்தவரை 11ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு இடம், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம். அந்த இடத்துல இப்ப குரு பெயர்ச்சி ஆகும் போது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சுமூகமாக இருக்கும். ரெண்டாவது, நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்திலையும் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சிறிய முதலீடு செய்தாலும் லாபங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா இந்த ஓராண்டு, இதுக்கு முன்பு நடந்த ஒரு ஆண்டு காலம் அப்படின்றது கொஞ்சம் தொழில் ரீதியா பாடாய் படுத்திருக்கும். 10ஆம் இடத்துல இருந்து ஓராண்டு காலம் பலன் கொடுத்திருக்கிறார். அப்போ தொழில் ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான இடமாற்றங்கள், வேலை ரீதியான இடமாற்றங்கள் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ 11ஆம் இடத்துல வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். 11ஆம் இடம் என்பது எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் உங்களுக்கு வந்து சுலபமா அந்த வேலைகள் நடந்து முடியும். அதுபோக இவருடைய பார்வை அப்படின்றது கடகராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ கூட இருக்கிற நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களுக்கு வந்து உறுதுணையா இருப்பாங்க. ரெண்டாவது, முயற்சிகள், எந்த ஒரு விதமான முயற்சியை செய்தாலும் அதில் வெற்றியை காண போகிறீர்கள். அடுத்து இவருடைய குரு பகவானுடைய ஏழாம் பார்வை அப்படின்றது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகிறது. அதாவது விருச்சிக ராசியை பார்வை செய்கிறது. இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல தெய்வ அனுகிரகம், இஷ்ட தெய்வ அனுகிரகம் இது எல்லாத்தையும் கொடுக்கும். பட்டம் பதவிகள் தேடி வரும். முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரை புத்திர பாக்கியம் தடைப்பட்டு வந்திருந்தாலும் தாமதமாக இருந்திருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு. அடுத்து ஏழாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். கடகராசிக்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், வெளிவட்டார பழக்கவழக்கம், நண்பர்கள், கூட்டு தொழில் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். கடகராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதாக இருந்தால் இதுவரை தடைபட்டு வந்த வெளிநாடு செல்லக்கூடிய கனவு இப்போ நடைபெற இருக்கிறது. தாராளமாக வெளிநாடு செல்லலாம். மேலும் ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்வதால திருமண தடை உள்ள கடகராசி அன்பர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அதே போல தொழில், கூட்டு தொழில் இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலை கொடுத்த குரு பகவான் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான பலனை கொடுக்க போகிறார். கூட்டு தொழில் தாராளமாக நீங்க ஆரம்பிச்சு செய்யலாம்.
நன்றி ஐயா. மிகச்சிறப்பாக இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பேர்லேருந்து குலதெய்வத்திலிருந்து மிகச்சிறந்த ஒரு ராஜ்யத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல நினைத்த காரியம் நடக்கும் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த கடகராசி நேயர்களுக்கு எல்லாம் கிடைக்க எல்லாம் வல்ல பரம்பொருளையும் இந்த உலக நாயகி உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நவக்கிரகங்களையும் வேண்டி நாமளும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க
வணக்கம். வணக்கம், நன்றி.